Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ யாரை விரும்புகின்றாயோ, யாரை உன் உள்மனம் தேடுகின்றதோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, நீ விரும்பியவர் நேசித்தவரை உன் மனதில் நினைத்து கொண்டு ஐந்து நிமிட ஐந்தே நிமிடத்தில் நீ யாரை நினைக்கின்றாயோ அவர் தேடி வந்து உன்னிடம் தாமாகவே பேசப்போகின்றார். விடியலுக்காக காத்திருக்கும் உனக்கு இனி வெற்றி ஒவ்வொன்றாக வந்து சேரப்போகின்றது. அப்பா, நான் இவரைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றேன். இருந்தும் எங்களுக்குள் அடிக்கடி சண்டை மனக்கசப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றது. எப்பொழுது அப்பா என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். அது எனக்கே நடக்காத ஒன்று தங்கமே. வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொருவருக்கும் பிரச்சனை என்பது இருக்கத்தான் செய்யும். அது எனக்கு கூட சில சமயம் வரத்தான் செய்யும். ஆனால் அதை கடந்து போக மனப்பக்குவத்தை நிச்சயம் நான் உனக்கு கொடுத்தும் இருக்கின்றேன். நீ அதை பல சமயங்களில் உணர்ந்தும் இருக்கின்றாய். இருந்தும் நீ அதையெல்லாம் மறந்தும் விடுகின்றாய். இப்பொழுது நான் உனக்கு பல சந்தர்ப்பத்தையும் கொடுத்து விட்டேன் தங்கமே. நீதான் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படி வாழக்கூடாது என்ற உண்மையை அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். முதலில் யார் யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யார் யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்பதையும் நீ நன்கு அறிய வேண்டும் தங்கமே. நீ வெளுத்ததெல்லாம் பால் என்பது போல் இருக்கின்றாய். ஆனால் இங்கு எல்லோரும் நல்லவர்கள் கிடையாது. அதேபோல் எல்லோரும் கெட்டவர்களும் கிடையாது. உனக்கே தெரியும், நீ பழகும் விதத்தில்தான் உள்ளது. நீ நன்றாக பழகிப்பார், அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று ஒரு சில நாட்களிலே உனக்கு தெரிந்து விடும் தங்கமே. துணை மிகவும் நல்லவர்தான். அதனால் தான் அவராகவே உன்னை தேடி வரப்போகின்றார். ஐந்து நிமிடத்தில் நீ அவரை நினைத்து கொண்டு இருக்கும் சமயத்தில் தானாகவே உன்னை தேடி வந்து பேசப் போகின்றார். இது நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. நான் சொல்லும்படி நீ கேட்டால் உன்னுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து போய் விடும் தங்கமே. நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ்வாய். யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.